அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. நம்ம தேவசகாய நகர், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் டவுனுக்குள்ள தேவசகாய நகர். இந்த வீடு தான். கிழக்க பார்த்துருக்கு, பார்த்துருங்க. கிழக்க பார்த்துருக்கு. ஒரு 4.5 சென்ட்டில் இருக்குது. 1 கோடி ரூபா கேட்குறாங்க. கார் பார்க்கிங், கார் போச்சு வசதியோடு இருக்குது. டிம்போ எல்லாம் வர வழி தான். இது ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோண்ணா?
இது ஒரு 4.5 சென்ட்லாம் ஃபுல்லாக ஒரு சென்ட் இடம் கல்லி கிடக்குமா? ஒரு 1500 700 இருக்கும்.
1700 ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க, பார்த்துருங்க. 1700 ஸ்கொயர் ஃபீட்டு, தேவசகாய நகர், டவுனுக்குள்ளே, நாகர்கோவில் டவுனுக்கு உள்ளே இந்த வீடு தான். பக்கத்தில் எல்லாம் வீடு தான். பார்த்துட்டு சொல்லிருங்க. 1 கோடி ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு பேசலாம். அப்புறமா யாருக்காவது வாங்கணும்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வீடு இருக்குது, பார்த்துருங்க. அப்புறம் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க.